Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் ஒன்றுக்குரிய கணக்குகளில் ஐந்தாவது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஐந்தாவது கணக்கில் நாலு சப்டிவிஷன்ஸ் இருக்குது. கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எண்கோட்டினை வரைந்து அதன் மீது பின்வரும் விகிதமுறு எண்களை குறிக்கவும் சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்பது பை நாலு ஃபஸ்ட்டு கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது பை நாலு, ரைட். இந்த மூன்றாவது கணக்கு நாலாவது கணக்கு போட்டோம் இல்லையா, அந்த பேசிக்கில் நீங்கள் இதை போடணும். இப்போ ஒன்பது பை நாலு ரெண்டும் ஒன்று பை நாலுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்படி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வந்து எயிட் வந்தாச்சு. இப்படி போட்டு பழகணும் நீங்கள். அதாவது இருநான்கு எட்டு மிச்சம் ஒன்று. அப்போ என்னென்னா ரெண்டும் ஒன்று பை நாலு. நீங்கள் அப்படிலாம் போட வேண்டாம், இப்படி பழகிக்கிங்க. மொத்த ஒம்போதில் ரெண்டு நாள் இருக்குது, மிச்சம் ஒன்று பை பகுதியில் இருக்கிற அந்த நாலு. இப்போ இது உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கணும். ரெண்டுன்னா மிகை எண். அப்போ இந்த ரெண்டே கால் அப்படிங்கிறது ரெண்டுக்கும் மூணுக்கும் நடுவில் அமையணும். ஒரு ஒன்று தெரிஞ்சுக்கங்க. அடுத்து இந்த பகுதி வந்து தேர்ட் தேர்ட் அண்டு ஃபோர்த்து கணக்கு நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள். இந்த இது வந்து எதுக்கு எதுக்கு நடுவில் அமையுதுன்னு சொல்லும். இது என்ன சொல்லும்னா மொத்தம் எத்தனை டிவிஷன்ஸ் பிரிக்கணும்னு சொல்லும். இந்த மேலே இருக்கிறது என்ன சொல்லும்னா எத்தனாவது டிவிஷனில் அது இருக்குதுன்னு சொல்லும். அப்போ எதுக்கு எதுக்கு நடுவில், ரெண்டுக்கும் மூணுக்கும் நடுவில் அமையுது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா என்கோட்டில் என்கோட்டில் ஆக்சுவலாக ஈக்குவல் டிஸ்டன்சஸில் தான் வந்து இந்த கோடு போடணும். இது உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டுக்கு மூணுக்கு நடுவில் இருக்கிற கேப்பை கொஞ்சம் அதிகமாக்கியிருக்கிறேன். இப்போ ரெண்டுக்கு மூணுக்கு இப்போ இதை மட்டும் நீங்கள் கான்ஸ்டன்ட் நம்பர் போட்டுக்கணும். ஜீரோ இந்த பக்கம் மைனஸ் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு, இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டுக்கிறோம். ரெண்டுக்கு மூணுக்கு நடுவில் அமைங்கனால கொஞ்சம் ஸ்பேஸை விட்டு நான் போட்டிருக்கிறேன். அப்போ ரெண்டுக்கு மூணுக்கு நடுவில் மொத்தம் எத்தனை டிவிஷன் பிரிக்கணும், நாலு. அப்போ இந்த ரெண்டுக்கு மூணுக்கு நடுவில் இருக்கிறத ஒன்று ரெண்டு மூணு மொத்தம் நாலாக இருக்குது. இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்று ரெண்டு இதுலேருந்து மூணு நாலு டிவிஷன் பிரிச்சாச்சு. மேலே இருக்கிறது எத்தனது, எத்தனாவது டிவிஷனில் அது அமையும். அப்போ ரெண்டுக்கு மூணுக்கு நடுவில் இப்படி போகணும். நான் என்ன சொல்லிக்கிறேன், மைனஸ்னால் இப்படி வரணும், இல்லை ப்ளஸ்னால் இப்படி போகணும். அப்போ என்ன எதில் அமையுதுன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் அமையும்ப்பா. இது தப்பு, இங்கே அமையும் இல்லையா? இங்கே தான் என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு டிவிஷனில் இல்லையா, இதுதானே ஃபஸ்ட்டு டிவிஷன். இப்போ இந்த இடத்துல அமையும். அடுத்து இதே மாதிரி நம்ம போடலாமா, மைனஸ் எட்டு பை மூணு, ரைட்டு. ரெண்டாவது கணக்கு. அப்போ மைனஸ்க்கு மைனஸ் போட்டுருங்க. இந்த மூ எட்டில் எத்தனை மூணு இருக்குது, இரி மூணு ஆறு, மீதி எத்தனை இருக்குது ரெண்டு, ரெண்டும் ரெண்டு பை மூணு. அடுத்து இந்த மைனஸ் ரெண்டுனா நீங்கள் போட போகிறது மைனஸ் ரெண்டுக்கு மைனஸ் மூணுக்கும் நடுவில் அமையும். இதை நீ புரிஞ்சுட்டு கீழே படம் இது எண் கோடு போடலாம். அப்போ மைனஸ் ரெண்டுக்கு மைனஸ் மூணுக்கும் நடுவில் அமையும் ஒரு கான்செப்ட். அடுத்து இந்த மூணு என்ன சொல்லுதுன்னா மொத்தம் மூணு டிவிஷன் இருக்கணும். அடுத்து அந்த அந்த எண் வந்து ரெண்டாவது டிவிஷனில் இருக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஜீரோவிலேருந்து நம்ம என்னைக்கும் போல் ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு மூணு, இந்த பக்கம் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு போடுவோம். இது மைனஸ் ரெண்டுக்கு மைனஸ் மூணுக்கு அமையிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். எத்தனை டிவிஷன் பிரிக்கணும், மூணு. அப்போ நம்ம வந்து இது மைனஸ்னு இப்படி வரணும்னு சொல்லிக்கணும். அதாவது ப்ளஸ்னால் லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போகணும், மைனஸ்னால் ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு வரணும். மொத்தம் மூணு டிவிஷனாமா. இதுக்கும் இதுக்கு நடுவில் மூணு டிவிஷன் இருக்குதுன்னு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு டிவிஷன், ரைட்டு. மேலே எத்தனாவது டிவிஷன் இந்த நம்பர் நான் அமையணும், ரெண்டாவது டிவிஷனில் அமையணும். இப்படி போய் பார்க்கணுமா, இப்படி போய் பார்க்கணுமா?
மைனஸ்ன்னு சொன்னால் வலதுலேருந்து இடது வரணும். அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு டிவிஷன், இது செகண்ட் டிவிஷன். அப்போ இந்த இடத்துல தான் வந்து அந்த மைனஸ் எட்டு பை மூணுங்கிறது அமையுது. அடுத்து இதை என் கூட சொல்லிட்டு வாங்க. மைனஸ் பதினேழு பை மைனஸ் அஞ்சாமா, மைனஸ் ஏ மைனஸ் ஏ வகுத்தா ப்ளஸ் ஆயிடும், அதாவது மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுது. அதனால் நான் மைனஸ் பதினேழு பை அஞ்சுங்கிறத மைனஸ் பதினேழு பை மைனஸ் அஞ்சுங்கிறத பதினேழு பை அஞ்சுனே நம்ம வச்சுக்கலாம். ரைட்டாப்பா? இப்போ வகுத்து பாருங்கள், பதினேழில் மூவஞ்சு பதினஞ்சு, மீதி எத்தனைக்கு ரெண்டு, மூணும் ரெண்டு பை அஞ்சு. அப்போ இது வந்து நான் இங்கே சொல்லாமல் நீங்களே சொல்லுங்கள். இந்த மூணு என்ன சொல்லுது? மூணுக்கு நாலுக்கு நடுவில் அமையுது. அடுத்து இந்த அஞ்சு என்ன சொல்லுது? மொத்தம் அஞ்சு டிவிஷன் பிரிக்கணும்னு சொல்லுது. இந்த ரெண்டு என்ன சொல்லுது? அந்த எண் வந்து ரெண்டாவது டிவிஷனில் அமையுதுன்னு சொல்லுது. அப்போ ரெண்டாவது டிவிஷன் நம்ம இப்படி லெஃப்ட்லேருந்து ரைட்டு போவோமா, ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு வருவோமா? இது ப்ளஸ்ஸுங்கிறதுனால லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போவோம். இதெல்லாம் டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் படம் போடுங்க. ஜீரோ இந்த பக்கம் மைனஸ் நம்பர்ஸ் போட்டுக்கலாம், இந்த பக்கம் ப்ளஸ் நம்பர்ஸ் போட்டுக்கலாம். இது மூணுக்கு நாலுக்கு நாலு மூணுக்கும் நாலுக்கும் நடுவில் அஞ்சு டிவிஷன். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டிவிஷன் அமையுது. எத்தனாவது டிவிஷனில் அமையுது? ரெண்டாவது டிவிஷனில் அமையுது. அப்போ எப்படி போடணும்? இங்கேருந்து இது ஃபஸ்ட்டு டிவிஷன், இது செகண்ட் டிவிஷன். அப்போ இந்த இடத்துல அமையுது. ரைட்டாப்பா? அடுத்தது கணக்கு வந்து பதினஞ்சு பை மைனஸ் நாலு. நம்ம என்ன சொல்லிக்கிறோம் வந்து பகுதியில் மைனஸ் இருந்தால் மேலே தொகுதி கொண்டுக்கலாம், அல்லது மேலே ப்ளஸ்ஸு கீழே மைனஸ்ஸு, மைனஸே ப்ளஸ்ஸே வகுத்தா என்ன வரும்? மைனஸ். பதினஞ்சில் முன்னாங்கு பன்னெண்டு, மீதி எத்தனை இருக்குது? மூணு. மூணு மூணு மைனஸ் மூணு மூணு பை நாலு. ரைட்டு. மைனஸ் மூணுனா எதுக்கு எதுக்கு நடுவில் அமையணும்? மைனஸ் மூணுக்கும் மைனஸ் நாலுக்கும் அமை இடையில அமையணும். நம்ம பாயிண்ட் எப்படி வச்சுக்கிறோம்? மைனஸ் மூணுக்கும் மைனஸ் நாலுக்கும் இடையில அமையணும் ஒன்று சொல்லிக்கலாம். அடுத்து வந்து டோட்டல் டிவிஷன்ஸ், டோட்டல் டிவிஷன்ஸ் எத்தனை வரணும்? நாலு. பாயிண்ட் எத்தனாவது டிவிஷனில் அமையணும்? மூணாவது டிவிஷனில். மைனஸ் நம்பருங்கிறதுனால நம்ம மூணாவது டிவிஷன் எப்படி எண்ணிட்டு வருவோம்? இப்படி எண்ணிட்டு வருவோம். அதாவது வலதுலேருந்து இடது வரைக்கும் எண்ணிட்டு வருவோம். இந்த பாயிண்ட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் போடுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணுக்கு நாலுக்கு நடுவில் எண் கோடு வரைஞ்சாச்சு. இந்த பக்கம் ப்ளஸ் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு போட்டாச்சு. மைனஸ் நம்பர் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு போட்டாச்சு. இது நம்ம குறுக்கி போகிறதுனால இதை கொஞ்சம் ஸ்பேசியஸாக விட்டுருக்குறோம். ரைட், இது நம்ம பண்ணிட்டோம். அடுத்த டோட்டல் நாலு டிவிஷனாக பிரிக்கணும். அப்போ மைனஸ் மூணுக்கு நடுவில் ஒன்று ரெண்டு மூணு நாலு டிவிஷனாக பிரித்தாச்சு. நாலு டிவிஷனாக பிரித்தாச்சு. இதையே பண்ணிட்டோம். அடுத்து வந்து பாயிண்ட் வந்து மூணாவது டிவிஷனில் இருக்கணும். லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு வரணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணாவது டிவிஷனில் பாயிண்ட் போட்டுறோம். என்ன பாயிண்ட்? அவங்க கொடுத்த அதே பதினஞ்சு பை மைனஸ் நாலு. Thank you.